ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதத்தில் மிக முக்கியமான 3-4 அமல்களில் கூடுதலாக ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்று, இரவு தொழுகை, கியாமுல் லைல். கியாமுல் லைல் என்றால் நாங்கள் ஜமாத்தா தொழக்கூடிய தொழுகை, வீடுகளில் தனியா தொழக்கூடிய தஹஜ்ஜுடைய தொழுகை எல்லாமே கியாமுல் லைல்ல சேரும். நபி அவர்கள் கியாமுல் லைல்ல விசேஷமாக கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். திலாவத்துல் குர்ஆன்ல கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். மூன்றாவது, தான தர்மத்தில் கூடுதலாக ஈடுபடுவார்கள். நபி அவர்கள்ட்ட பெரிசா ஒன்றும் இல்லை. மரணிக்கின்ற நேரத்தில் நபியுடைய வீட்டில் இருந்தது ஒரு 4-5 பொருள் தான், வேற ஒன்றும் பெரிசா இருக்கல்ல. மரணிப்பதற்கு முன்னாலே தன்னுடைய ஒரு கவசத்தை ஒரு யூதன்ட்டு அடகு வைத்து தான் கோதுமையை பெற்றார்கள் என்று ஹதீஸ்ல வருது. ஆனா ரமதானுடைய காலத்துல நபி அவர்கள் அந்த அளவுக்கு கூடுதலாக கொடை கொடுப்பார்கள். நாலாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துஆவுல ஈடுபடுவார்கள். இந்த 4 அமல்களில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள்.